ஒருத்தருக்கு ரெண்டு பேர்த்துக்கு பரவுற hiv வந்து பார்த்தீங்க அப்படிங்கன்னா பெருசாக பேசிக்கிறது இல்லை. ஆனால் பார்த்தீங்க அப்படிங்கன்னா ஸ்கூல் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவியருக்கு, அதாவது எட்நூத்தி இருபத்தி எட்டு மாணவ மாணவியருக்கு வந்து hiv தொற்று இருக்கிறத கண்டறிஞ்சிருக்காங்க. எவ்வளோ ஷாக்கிங்கான நியூஸ் நியூஸ் பாருங்க. இதை பற்றி எங்க எப்படி நடந்தது, எப்படி கண்டுபிடிச்சாங்க, இதுக்கு என்னென்ன தீவிர சிகிச்சை மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கறத அந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேங்களா? வேற எங்க இல்லைங்க, இந்தியாவில் இந்தியாவில் திரிபுரா மாநிலத்தில் தான் இந்த அதிர்ச்சிகரமான ஒரு உண்மை வந்து வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்நூத்தி இருபத்தி எட்டு மாணவ மாணவியர்கள், அதாவது அந்த மாநிலத்தில் போதை பொருள் அதிகமாக நடமாடுறதாகவும் போதை பழக்கத்துக்கு அதிக மாணவர்கள் வந்து அடிமையாயிட்டு இருக்கிறதாகவும் அந்த மாநில அரசுக்கு ஒரு கம்ப்ளைண்டா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஆய்வை வந்து செயல்படுத்திருக்காங்க. சரி, எங்கெங்க எந்த லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு ஆய்வு எடுக்கிறப்ப பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி இருபது ஸ்கூல், அதாவது ஸ்கூலுங்க இருநூத்தி இருபது ஸ்கூலு இருபது காலேஜில் இந்த ஆய்வை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. அப்போதான் தெரியுது எட்நூத்தி இருபத்தி எட்டு மாணவ மாணவியருக்கு hiv தொற்று இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. டிஎஸ்ஏசிஎஸ் அவங்களோட அறிக்கைப்படி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மாணவர்கள் உயிரோட இருக்கிறதாகவும் நாற்பத்தி ஏழு மாணவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறதாகவும் அந்த அரசு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த தொற்று எப்படி இவ்வளவு பேத்துக்கு ஸ்ப்ரெட் ஆனது அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதாவது பாத்தீங்க அப்படின்னா hiv அப்படிங்கிறது ஹீமோ ஹியூமனோ வைரஸ். அது வந்து எப்படி வந்து ஒருத்தர்ட்டேருந்து இன்னொருத்தர்ட்ட பரவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிளட் மூலியமா பரவும். அவங்களோட ரத்தத்தை வந்து மற்றவங்களுக்கு செலுத்தினாலோ இல்லை வேற ஏதாவது அவங்களுக்கு போட்ட இன்ஜெக்ஷன், அதாவது அந்த ஊசி மூலியமா நமக்கு வரலாம். மற்றபடி அவங்க யூஸ் பண்ற ப்ராடக்ட்டோ இல்லை அவங்களோட பழகிறதுனாலயோ நமக்கு வராது. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட உடல் ரீதியான உறவு வைத்துக்கிறதுனால மட்டும்தான் hiv வந்து பரவுது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் எப்படி எட்நூத்தி இருபத்தி எட்டு மாணவ மாணவியர்களுக்கு இது போனுச்சு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தவறான வழிநடத்துதல், தவறான மனநிலை, அப்புறம் பாத்தீங்கன்னா போதைப் பொருள். இது லாஸ்ட்ல உள்ளதாங்க. போதைப் பொருளுக்கு அடிமையானதான ஒரே ஒரு காரணத்தினால மட்டும்தான் எட்நூத்தி இருபத்தி எட்டு மாணவ மாணவியருக்கு இந்த hiv தொற்று வந்து பரவி இருக்கு. எப்படி பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் யூஸ் பண்ண இன்ஜெக்ஷன், அதாவது போதைப் பொருளை வந்து இன்ஜெக்ஷன் மூலியமாவும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த இன்ஜெக்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளா இருக்கட்டும், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அந்த இன்ஜெக்ஷன் எடுக்கிறப்ப ஒருத்தர்ட்டேருந்து ஒருத்தர்ட்ட அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா போதைப் பொருளுக்கு அடிமையானவங்க, அடிமையான ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட் சொல்ல போனா இருபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில இன்னும் என்ன இருக்கு, என்னென்ன நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கணும், என்னென்ன துக்கத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற தெரியாமலே, அதோட விழிப்புணர்வு இல்லாமலே போதைப் பொருளுக்கு அடிமையாகி இப்ப எட்நூத்தி இருபத்தி எட்டு மாணவர்களோட வாழ்க்கை நிலை என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த எட்நூத்தி இருபத்தி எட்டு மாணவர்களுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் வசதி வாய்ப்பு, அதாவது பணம் அதிகமா உள்ள குழந்தைகளுக்கு மட்டும்தான் இது பரவி இருக்கு. எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசாங்க அதிகாரியாவோ இல்ல ஒரு பிசினஸ் பண்றவங்களாகவோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸ் இல்லாம பணத்தால் அதிகமா அவங்களுக்கு வந்து ஒரு தொழில் ரீதியாகவோ இல்லை அவங்களோட பிஸ்னஸ் மூலியமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா பணம் அதிகமாக வருமானம் வரக்கூடிய குழந்தைகளுக்கு, அதாவது அவங்களோட பசங்களுக்கு தான் மெயினாக இந்த hiv தொற்று வந்து பரவி இருக்கு. அரசு அதிகாரி, அப்புறம் பிரைவேட் பேங்க்ஸ், இது மாதிரி பல துறையில இருக்கிறவங்களோட குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் செலவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் இருபது ரூபா கொடுக்கறதே பெரிய விஷயம். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறப்பெல்லாம் பையன் கேட்குறானா, எதுக்கு கேட்குறான், என்ன கேட்குறான், அதெல்லாம் எதுவுமே யோசிக்கிறதே இல்லை. பையன் கேட்டாமா, நம்ம புள்ள கேட்டுருச்சு, அவங்களுக்கு சேர்த்து தானே சேர்த்து வைக்கிறோம், நமக்கு என்ன, அமுச்சு விடு அமுச்சு விடு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி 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 ஒவ்வொரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எதுக்கு கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க, அதாவது பசங்க வந்து நம்மளோட குழந்தைகள் வந்து நம்மள்ட்ட பணம் கேட்குறாங்க, காசு கேட்குறாங்க அப்படின்னா அது ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டுட்டு கொடுக்கணும். எதுவுமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த உடனே கொடுத்துட்றோம். அவங்களுக்கு அதோட இன்ஃபேக்ட் தெரியல, அது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதுக்கு என்ன பண்றாங்க, இன்ஃபேக்ட் தெரியல. அதனால தான் இந்த மாதிரி சில தவறான நட்போட பழவி அது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறியாதாங்க இருக்கு. நம்ம கொரோனா காலகட்டத்தில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் தான் இருக்கு, நம்ம இந்தியாவில் இன்னும் யாருக்குமே கொரோனா இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட தீவிரம் அதிகமாக அடைஞ்சப்ப ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ள வந்தது, ஒவ்வொரு ஸ்டேட்டாக கவர் பண்ணது, தமிழ்நாடு வந்துருச்சு, தமிழ்நாடு எல்லா எல்லார் வீட்டுக்கு வந்துருச்சு, மூளை முடுக்கு எல்லாத்துக்கும் கொரோனா பரவ ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாதமா வந்து நம்ம லாக்டவுன்ல வீட்டில் இருந்தோம். அதே போல தாங்க இந்த நியூஸும், அதாவது அண்டை மாநிலத்தில் தான் இருக்கு, நம்ம மாநிலத்துக்கு இன்னும் அந்த மாதிரி இது வரல அப்படின்னு நினைச்சிடவே கூடாது. கண்டிப்பா நம்மளோட இளைய சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அடிமையாக்குறது இந்த போதைப் பொருள். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட குழந்தைங்க வந்து நம்மளோட பசங்க எதுக்கு கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க, அவங்க தேவைக்கு மட்டும் கொடுங்க, தேவைக்கு அதிகமாக எதையும் கொடுக்காதீங்க. நம்ம கஷ்டப்படாம ஒரு குழந்தைய வளர்க்குறோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இப்போ உள்ள பேரண்ட்ஸ் மத்தியில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு இதாக பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரியாக இருக்கு. நம்ம கஷ்டப்படுறத குழந்தைங்களுக்கு தெரியாமலே வளர்த்துறாங்க, அதான் பிரச்சனையாகவே இருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ஏசிஓ அவங்களோட வழிநடத்தலின் படி ஏஆர்டிசி அப்படிங்கிற தீவிர சிகிச்சை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆரம்ப சுதாக சுகாதார நிலையமாக இருக்கட்டும், பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தம் அரசு வந்து ஒரு சிகிச்சையை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக அந்த நாட்டு அரசு என்ன பண்ணி, அதாவது அந்த மாநில அரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல விழிப்புணர்வு, அதாவது விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், அதோட இன்ஃபேக்ட் என்ன, அந்த தொற்று வந்தால் எப்படி எப்படிலாம் இதாகும், அது எப்படி பரவுது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேபிட்டல், அதாவது ஒவ்வொரு முக்கிய நகரங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக கூடுற இடத்துலையும் இதை வந்து இதோட விழிப்புணர்வு நிகழ்ச்சியெல்லாம் வந்து அதிகமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக அந்த கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி எல்லாத்துக்கும் இதை வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் நம்மளோட வாழ்க்கையை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். ஓகேங்களா? இது போல சுவாரஸ்யமான நியூஸுக்கு நம்மளோட சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.